காலையில் எழுந்து வந்த கௌதம் வீட்டில் பார்த்தா யாருமே இல்லை. அர்ஜுன் மட்டும் அவனோட ரூமில் இருந்தான். எங்கே யாரையுமே காணோம். யாரண்ணா கேட்குறீங்க? அம்மாவையா? இல்லை. யசோதா அம்மாவா? இல்லை. ஷாலினியா? இல்லைடா. என்ன பிரியாவை கேட்குறீங்களா? அவங்க யாரும் இல்லை. அவ எங்கே? யார் பவித்ராவை கேட்குறீங்களா? ஆமாம். எங்கே அவ? அவங்க கிளம்பிட்டாங்கண்ணா. கிளம்பிட்டாளா? என்கிட்ட எதுவுமே சொல்லலை. இல்லைண்ணா, நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, அதனால் டிஸ்டர்ப் பண்ணாமல் கிளம்பிட்டாங்க. தூங்கிட்டு இருந்தா என்ன, எழுப்பி சொல்லிட்டு போக வேண்டியது தானே? அது என்ன சொல்லாமல் கொள்ளாமல் போகிறது? கௌதம் ஆத்திரமாக கேட்க, சரி தனியாக போனா? இல்லைண்ணா, அம்மாவும் யசோதா அம்மாவும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எப்போ போனா? ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். அதுக்குள்ளே என்ன அவசரம்? இன்றைக்கி லீவு தானே அவளுக்கு, நான் எழுந்த பிறகு கிளம்பியிருக்கலாம்ல. அர்ஜுன் கீழே குனிஞ்சு சிரிச்சுக்கிட்டான். அவன் சிரித்ததை பார்த்து கௌதம் டென்ஷன் ஆகி, இப்போ எதுக்குடா சிரிக்கிற? ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான். இந்த சிரிப்பெல்லாம் என்கிட்ட வேணாம். சரி உனக்கு கை எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. ஏதாவது சாப்பிட்டியா? இல்லை, அம்மா வந்த பிறகு தான் சாப்பிட்ணும். சரி இரு, நான் கிச்சனில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரேன். உள்ளே போய் பார்த்தா இட்லி, சாம்பார், சட்னி எல்லாமே இருந்துச்சு. ஒரு தட்டில் எல்லாத்தையும் வச்சு எடுத்துக்கிட்டு வந்தான் கௌதம். சரி சாப்பிடு. கௌதம் அர்ஜுன் கிட்ட அதை கொடுத்தான். அர்ஜுன் கையில் அடிபட்டதால் அதை சாப்பிட சிரமமாக இருந்தது. அதை பார்த்தவன், இருடா நானே ஊட்டி விடுறேன். ஊட்டி விடும்போது அர்ஜுனுக்கு கண் கலங்கிடுச்சு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கௌதம் அர்ஜுன் கிட்ட பழைய மாதிரி நடந்துக்கிறான். கடவுளே, என் அண்ணன் இதே மாதிரி எப்பவும் இருக்கணும். கௌதமுக்கு தெரியாமல் கண்ணை தொடச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அர்ஜுன். அதுக்குள்ளே மரகதம் திரும்பி வர அங்கேருந்து வரும்போதே ரெண்டு பேரும் உள்ளே நடக்கிற விஷயத்த பார்த்துட்டாங்க. யசோதா ஓடி வந்து கௌதமை கட்டி பிடிச்சிக்கிட்டா. என்ன ஆச்சுமா? கௌதம் கேட்க, ஒன்றும் இல்லைப்பா. சரிம்மா, நீங்கள் அர்ஜுனுக்கு சாப்பாடு கொடுங்க, நான் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கடா போகிற? யசோதா பதட்டமாக கேட்க, போயிட்டு வந்து சொல்கிறேன். கார் சாவி எடுத்துக்கிட்டு கௌதம் வெளியே கிளம்பிட்டான். என்னக்கா இவன் திருந்துட்டான்னு பார்த்தா மறுபடியும் குடிக்க போகிறான். யசோதா, இப்போ அவன் குடிக்க தான் போகிறான்னு உனக்கு தெரியுமா? அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதுன்னு உனக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன். போயிட்டு வரட்டும், பொறுமையாக இரு சொல்லிட்டு தட்டை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிட்டாங்க மரகதம். மறுபடியும் தட்டில் ரெண்டு இட்லி வச்சு எடுத்துகிட்டு வந்த மரகதம் அர்ஜுனுக்கு ஊட்டிக்கிட்டு, என்ன அர்ஜுன், கௌதம் கிட்ட ஏதோ சேஞ்ச் தெரியுது. எனக்கு கூட அப்படித்தாம்மா தோணுது. எனக்கு என்னவோ இது அந்த அபியால் வந்த சேஞ்ச் தான்னு தோணுது. எதை வச்சு அப்படி சொல்கிற? எனக்கு காரணம் தெரியல, ஆனால் அபி ரொம்ப நல்ல பொண்ணு, அதோட ரொம்ப நல்லவங்களும் கூட. நான் அவங்கக்கிட்ட கௌதம் அண்ணாவை பற்றி பேசவா? அர்ஜுன் அவசரப்படாத, அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் எதுவும் பேசிடாத. உனக்கு பவித்ராவை பற்றி ஏதாவது தகவல் தெரியுமா? அவங்களோட சொந்த ஊர், கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா? இல்லைம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்கள வேலைக்கு செலக்ட் பண்ணது ராமநாதன் அங்கிள் தான். என்னடா சொல்கிற? உனக்கு பிஏன்னு சொல்கிற, அவங்களோட சர்டிஃபிகேட் எதையுமே நீ பார்க்கலையா? இல்லைம்மா, நான் எதுவுமே பார்க்கல. ராமநாதன் அங்கிள் சொன்னாங்க, நான் ஓகே சொல்லிட்டேன். அப்போ உனக்கு அந்த பொண்ணை பற்றி எதுவுமே தெரியாதா? எனக்கு எதுவுமே தெரியாது. நீ எதுவாக இருந்தாலும் ராமநாதன் அங்கிள் கிட்ட கேளு. சரி, இன்னும் ரெண்டு இட்லி வைக்கவா? ஐயோ போதுமா, ஏற்கனவே அண்ணன் வேற ஊட்டி விட்டுட்டாரு, எனக்கு இதுவே போதும். மரகதம் யோசனையாக உள்ளே போயிட்டாங்க. காரை எடுத்துக்கிட்டு போன கௌதம் நேராக அந்த சலூனுக்கு போனான். கௌதமை பார்த்ததும் அங்கே ஹேர் கட் பண்ணுறவர் வேகமாக ஓடி வந்தார். வாங்க சார், எவ்வளோ நாளாச்சு நீங்கள் வந்து? எனக்கு கொஞ்சம் ஹேர் கட் பண்ணணுமே. உட்காருங்க சார், உடனே பண்ணிடலாம். மலை மலைன்னு வேலையை ஆரம்பித்தவர் கௌதமோட ரெகுலர் ஹேர் ஸ்டைல் பண்ணி முடித்தார். கௌதம் அவனை கண்ணாடியில் பார்க்கும்போது அவனுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணி அவனை கண்ணாடியில் நின்று ரசித்து எத்தனை வருஷம் ஆகுது. பெருமூச்சு விட்டவன் அவருக்கான பணத்தை கொடுத்துட்டு நேராக வீட்டுக்கு வந்தான். போய் தலைக்கு குளிச்சுட்டு வெளியே வந்தவன் மரகதத்துக்கிட்ட, மதியம் எனக்கு முருங்கைக்காய் சாம்பாரும் அவியலும் பண்ணி தரீங்களா? இதோ உடனே பண்ணுறேன்ப்பா. மரகதம் கண்ணீரோடு உள்ளே ஓட அங்கேருந்து வேகமாக ஓடி வந்த யசோதா அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. நீ இப்படியே இரு கௌதம், உன்னை இப்படி பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது. தயவு செய்து எதுக்காகவும் மாறிடாத. உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட சொல்லு, அதுக்காக யார் காலில் விழவும் நான் தயாராக இருக்கேன்.
அம்மா என்னம்மா? இல்லை கௌதம், உன்னோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் சொல்லிட்டு யசோதா தேம்பி தேம்பி அழ ஒரு நிமிஷம் கௌதம் கண் கலங்கிடுச்சு. என் மேலே அன்பு பாசம் வைக்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களையெல்லாம் பார்க்காம யாரோ ஒருத்திக்காக என் வாழ்க்கையை நானே அழிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் செய்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இனிமே நான் இப்படி இருக்க மாட்டேன் கௌதம் தனக்கு தானே சொல்லிக்கிட்டான். அதுக்குள்ளே மரகதம் சமையல் ரெடி பண்ணிட அவனுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டமும் டைனிங் டேபிளில் இருந்துச்சு. வேக வேகமாக ஓடி வந்து எல்லாத்தையும் எடுத்து பரிமாறினவங்க யசோதா ஒரு பக்கம், மரகதம் ஒரு பக்கம் மாற்றி மாற்றி அவனை கவனிச்சுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த அர்ஜுன், எனக்கும் பசிக்குமில்ல குழந்த மாதிரி கேட்க கௌதம் சிரிச்சுக்கிட்டே, யாராவது ஒருத்தவங்க அவனுக்கு ஊட்டி விடுங்க பசிக்குதான் சொல்லிட்டு ருசித்து ரசித்து எல்லாத்தையும் சாப்பிட்டான். சாப்பாடு பிரமாதம்மா, thanks சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு போயிட்டான். படிக்கட்டு ஏற போனவன், ஆமாம் காலையில் பவியை கொண்டு போய் விட்டீங்களே, அவளோட வீடு இங்கே தான் இருக்கா? கௌதம் கேட்க யசோதா ஏதோ சொல்ல வாய் எடுக்க யசோதா கையை அழுத்தமாக பிடிச்ச மரகதம், தெரியலப்பா, நாங்கள் ராமண்ணா வீட்டில் இறங்கிட்டோம். அந்த பொண்ணு அதுக்கப்புறம் காரில் போயிடுச்சு. அவங்க வீடு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஓ அப்படியா சொல்லிட்டு கௌதம் மாடிக்கு போயிட்டான். யசோதா, மரகதம், அர்ஜுன் மூணு பேரோட ரூமும் கீழே இருந்துச்சு. கௌதமும் முதல்ல கீழே தான் இருந்தான். ஆனால் குடிச்சிட்டு தினமும் பிரச்சனை வர்றதுனால அவனோட ரூமை மாடிக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டான். நேராக மாடிக்கு போனவன் அதன் பிறகு ரூமை விட்டு வெளியில் வரல. அவன் பவித்ராவுக்காக வாங்கின அந்த புடவைய மெல்ல தடவி பார்த்துக்கிட்டு இருந்தான். இந்த புடவைய நான் பவித்ரா கிட்ட கொடுத்தா அவள் வாங்கிப்பாளா? எனக்குள்ள என்ன ஆச்சு? நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே புரியல. கௌதம் தனக்கு தானே கேட்டுக்கிட்டான். ஒருவேளை பவித்ரா அந்த புடவையை வாங்க மறுத்துட்டா? கௌதமுக்கு ஏது ஏதோ யோசனை. அப்படியே உட்காந்துட்டான். ராத்திரி சாப்பிடக்கூட கீழே வரல. யசோதா அவனை மேலே போய் என்னன்னு கேட்க, எனக்கு பசிக்கலம்மா, என்னை விட்டுருங்க. யசோதா எவ்வளவு சொல்லியும் கௌதம் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டான். காலையில் இருந்த தெளிவு ராத்திரி அவன் முகத்தில் இல்லை. யசோதா பெருமூச்சு விட்டுக்கிட்டே கீழே வந்துட்டாங்க. சாப்பிட வரலையா?
வேண்டாம் சொல்கிறான்க்கா. ஏன் என்னாச்சு? தெரியல. ஆமாம், நீ ஏன் மதியம் அந்த பொண்ணோட வீடு எங்கே இருக்குன்னு கேட்டதுக்கு தெரியாதுன்னு சொன்ன? நாம் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்க போகிறோம். அவளுக்கு விருப்பம்னா விருப்பம்னு சொல்ல போகிறா. ஒருவேளை விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம கௌதம கூட ஒருத்தி பிடிக்கலன்னு சொல்லுவாளா? ஏற்கனவே ஒருத்தி பிடிக்கலன்னு சொல்லிட்டு தானே போனா. அக்கா எனக்கு கோவமாக வருது, நீ எதுக்கு தான் இப்படி பேசுகிற? எப்போ பார்த்தாலும் அவனை மட்டம் தட்ட மாதிரியே பேசுகிற. ஒரு தடவை எடுத்த முடிவு தப்பாக போய் அஞ்சு வருஷம் எல்லாரும் படாத பாடுபட்டுட்டோம். இதுக்கப்புறம் எடுக்கிற முடிவாவது சரியாக இருக்கணும். நீ ஒரு முடிவு எடுத்து முடிக்கிறதில்ல அவன் கிழவனாவே ஆயிடுவான். அதுக்காக எடுத்தோம் கௌதம்னு பண்ண முடியுமா? அங்கங்கே நாற்பது வயசில் தான் கல்யாணமே பண்ணுறாங்க. அவனுக்கு இருபத்தொம்போது தான். நீ அவசரப்படாமல் அமைதியாக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், நீ ஏற்கனவே பார்த்த லட்சணம் தான் இப்படி வந்து நிற்கிது. யசோதா ஆத்திரமாக சொல்ல மரகதத்தால் அந்த வார்த்தையை தாங்க முடியல. எனக்கு மட்டும் அவன் மேலே அக்கறை இல்லைன்னு நினைக்கிறியா? என்னாலேயே என் புள்ள வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு அதை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிறேன். இதுக்கப்புறம் வர லைஃபாவது அவனுக்கு நல்லபடியாக அமையணும் சொல்லிட்டு மரகதம் அழுதுகிட்டு இருக்க அவங்க பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டே வந்த அர்ஜுன், ஏம்மா? பின்ன என்ன அர்ஜுன், அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறதுல என்ன கெட்டு போயிட போகுது? போய் கேட்டால் அந்த பொண்ணோட விருப்பம் தெரிய போகுது. என்னம்மா பேசுகிறீங்க? அந்த பொண்ணு நம்ம கம்பெனிக்கு வந்தே ஒரு மாதம்தான் ஆகுது. அவங்கள பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியாது. ஒரு வேளை அவங்க யாரையாவது லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா, இல்லை அலையன்ஸ் ஏதாவது ஃபிக்ஸ் ஆகியிருந்தா, அவங்க அப்பா அம்மா என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? இல்லை அர்ஜுன், கௌதமுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. யார் என்ன சொன்னாலும் அவளுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லைன்னாலும் அவள் கௌதம் மனைவியாக வந்து தான் தீரணும். யசோதா மூர்க்கத்தனமாக சொல்ல, உங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? உங்கள் பிள்ளைக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்றதுக்காக மற்றவங்களுக்கும் அது பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இனிமேல் யாருமே பேச வேண்டாம். என்ன நடக்கணும்னு விதி இருக்கோ அது நல்லபடியாக நடக்கும். போய் வேலையை பாருங்கள். அர்ஜுன் கோவமாக சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிட்டான். மறுநாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை மெதுவாக விடிஞ்சுது. கௌதம் காலையிலே எழுந்து ஜாகிங் போக ரெடியானவன் இனிமே உடம்பையும் மனசையும் ஃபிட்டாக வச்சுக்கணும் முடிவு பண்ணிட்டான். ஜாகிங் போக அங்கிருந்த பார்க்குக்கு போனவன் கேட்டை திறந்து உள்ளே போனான். அந்த பார்க்குக்குள்ளே ஒரு சின்ன தாமரை குளம் இருக்குது. இவன் கேட்டை திறந்து உள்ளே போகும்போது அந்த தாமரை குளத்தோட கரையில் உட்காந்து ஒரு பொண்ணு உள்ளே இருக்கிற தாமரை பூவை பறிக்க கையை நீட்டிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த கௌதம், இந்த பொண்ணு என்ன லூஸா, உள்ளே விழுந்தா என்ன ஆகிறது?
அது சின்ன குளம்தான். அந்த பொண்ணு உட்கார்ந்துருந்த பொசிஷன் அவளோட முதுகு மட்டும்தான் கௌதமுக்கு தெரிஞ்சுது. மெதுவாக அவகிட்ட போனவன் அவளை பார்த்து பவித்ரா அப்படின்னு கூப்பிட பதறி போனவ கால் வழுக்கி அந்த குளத்துக்குள்ளேயே விழுந்துட்டா. விழுந்த வேகத்தில் சேரும் சகதியுமாக தாமரைத்தண்டு எல்லாம் அவள் தலை மேலே இருக்க உலர்ந்து சேத்தை பூசிக்கிட்டே திரும்பி நின்னா. அவள் எழுந்து நின்ன கோலத்தையும் அவள் தலை மேலே இருந்த தாமரை தண்டையும் பார்த்த கௌதமுக்கு சிரிப்பை அடக்க முடியல. விழுந்து விழுந்து சிரித்தவன் அங்கே இருந்த பெஞ்சில் போய் உட்காந்துட்டான். வேகமாக அவன் பக்கத்தில் போனவன், எதுக்கு சார் இப்படி காதுகிட்ட வந்து கத்துனீங்க கோவமாக கேட்டுக்கிட்டு மேலே இருந்த சேத்தை துடைக்க ஆரம்பித்தா. சேரும் தண்ணியும் சேர்ந்து அவளோட ட்ரெஸ் உடம்போடு ஒட்டிக்க கௌதம் பார்வையை தாழ்த்திக்கிட்டே, யாராவது பார்க்குறதுக்கு முன்னாடி சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு மாற்று போ, கொஞ்சம் காட்டமாக சொன்னான். எல்லாம் உங்களால் தான் பவித்ரா கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பி போயிட்டா. அவள் போன அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கௌதமால் சிரிப்பை அடக்க முடியல. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் கௌதம் ஒரு விஷயம் தோணுச்சு. அவள் இங்கே ஜாகிங் வந்திருக்கான்னா அப்போ அவளோட வீடு இங்கே தான் இருக்கா? ஐயோ, வீடு எங்கே இருக்குன்னு கேட்காம விட்டுட்டேனே. வேகமாக வெளியில் போய் பார்த்தவன் அதுக்குள்ளே பவித்ரா எந்த பக்கம் போனானே தெரியல. அவளோட ஃபோன் நம்பரும் இல்லை. சரி, நாளைக்கு ஆஃபீஸ் வந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கௌதம் ஜாகிங் போக ஆரம்பித்தான். ஜாகிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த கௌதமோட முகம் மலர்ந்து இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தவன் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட டைனிங் டேபிளுக்கு வந்தான். அர்ஜுனும் வந்து உட்கார, அப்புறம் அர்ஜுன், கம்பெனியெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? கௌதம் திடீர்னு இப்படி கேட்கவும் திக்குன்னு நிமிர்ந்த அர்ஜுன், ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. ஏன், எதனாலன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என் தனி ஒரு ஆளால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியல. ஏகப்பட்ட கடன், மந்த்லி மந்த்லி ஸ்டாஃப் சேல்ரி போடுறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வந்துடுது. ராமநாதன் அங்கிள் உன் கூட தானே இருக்கார்? இருக்கார், பட் இருந்தாலும் நிலமை கை மீறி போயிடுச்சு. ஏகப்பட்ட கடன், பேங்க் லோன் வேறு. சரி ஓகே, எதுக்கும் ஃபீல் பண்ணாத. நாளையிலேருந்து நான் சார்ஜ் எடுத்துக்கிறேன். இப்போ கிடச்சிருக்கிற டெண்டரை நல்லபடியாக நடத்தி கொடுப்போம். ஒரே வருஷத்தில் நம்ம கம்பெனியை பழையபடி மாற்றிடலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு கை சரியானதும் சீக்கிரமாக ஆஃபீஸ் வந்து சேரு. உண்மையா அண்ணா சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறேன்.
ரொம்ப thanks அண்ணா. அர்ஜுன் எமோஷ்னலாக சொல்ல, நமக்குள்ளே என்னடா ஃபார்மாலிட்டி? சரி, திங்கக்கிழமையிலேருந்து நான் கம்பெனியை பார்த்துக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு நானும் ஒரு பொறுப்பு. ஸோ இதை சரி பண்ண வேண்டியது என்னோட கடமை. மறுநாள் திங்கக்கிழமை காலையிலேயே கௌதம் ரெடி ஆயிட்டான். கௌதம் கிட்ட எப்பயுமே பங்க்சுவாலிட்டி உண்டு. எல்லாரை விடவும் ஆஃபீஸ்க்கு முதல் ஆளாக போயிடுவான். பழைய மாதிரி கௌதம் வந்ததை பார்த்து அங்கே இருந்த பியூன்லேருந்து செக்யூரிட்டிலேருந்து எல்லாருமே அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. நேராக ராகுல் கிட்ட போனவன், இதுதான் அபியோட கேபினா? ஆமாம் சார். சரி ஓகே, அவங்களோட கேபினை என்னோடய ரூமுக்கு மாற்றுங்க. அடுத்த பத்து நிமிஷத்தில் அபியோட கேபின் எம்டி ரூமுக்கு மாறிடுச்சு. ஆஃபீஸ்க்கு வந்த அபி ராகுல் கிட்ட, ராகுல் என்னோடய கேபின் எங்கே? உங்களோட கேபினை எம்டி ரூமுக்கு மாற்ற சொல்லிட்டாங்க, நீங்கள் அங்கே போயிடுங்க. யார் சொன்னது? எம்டி தான். பவித்ரா நேராக உள்ளே போய் பார்த்தா கௌதம் அங்கே உட்காந்துட்டு இருந்தான். பவித்ராவை பார்த்ததும் விழுந்து விழுந்து சிரித்தவன், சார் தயவு செய்து சிரிக்காதீங்க சார், உங்களால் தான் நேற்று நான் தண்ணியில் விழுந்தேன். ஆமாம், என்னோடய கேபினை மாற்றிட்டீங்களா? நீங்கள் எம்டியோட பிஏ தானே, அப்புறம் அங்கே உட்காந்துட்டு இருந்தா என்னோடய வேலையெல்லாம் நான் வந்து வந்தால் சொல்ல முடியும்? சிரிச்சுக்கிட்டே கௌதம் கேட்கவும் ஒரு நிமிஷம் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்த பவித்ரா, நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே? எடுத்துக்க மாட்டேன் சொல்லு. நீங்கள் சிரித்தா ரொம்ப அழகாக இருக்குது, அதோட இந்த ட்ரெஸ்ஸிங் வேறு லெவலாக இருக்குது, இனிமே இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், இதுதான் எல்லாருக்கும் நல்லது. பவித்ரா சொல்லிவிட்டு நேராக அவளோட கேபினில் போய் உட்காந்துட்டா. கௌதம் வெக்கத்தோடு சிரிச்சுக்கிட்டே லேப்டாப் பக்கம் திரும்பிக்கிட்டான். பதினோரு மணிக்கு டீ டைம் மணி அடிச்சுது. கௌதம் அவங்ககிட்ட இருந்த மைக்கை ஆன் பண்ணி ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கிட்டையும் பேச ஆரம்பித்தான். குட் மார்னிங் எவ்ரி ஒன், நான் உங்கள் கௌதம் பேசுகிறேன். சில பல காரணங்களால் என்னால் கொஞ்சம் வருஷமாக இந்த கம்பெனியை சரியாக ரன் பண்ண முடியல. இப்போது மறுபடியும் நான் சார்ஜ் எடுத்திருக்கேன். நமக்கு புதுசாக ஒரு டெண்டர் கிடச்சிருக்கு. நீங்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு சின்சியர் அண்டு டெடிக்கேட்டட் ஸ்டாஃப்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த தடவை வர லாபத்தில் நான் உங்கள் குழந்தைங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு இந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இனிமேல் உங்கள் வீட்டில் நடக்கிற எந்த நல்லது கெட்டதாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு பத்திரிக்கை வைக்கலாம். பழைய மாதிரி எந்த தப்பும் இனிமேல் நடக்காது. Thank you.